Bigg Boss season nine தொடங்கி நாலு நாள் ஆயிருக்கு. இதுல ஒவ்வொரு போட்டியாளரோட தனிப்பட்ட கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டு வருது. இப்போ அந்த வரிசையில அகோரி கலையரசனோட தனிப்பட்ட கதைகள் இப்ப தெரிய வந்திருக்கு. பிக் பாஸ் வீட்டிற்கு வந்ததுக்கான முக்கியமான காரணம் தன்னோட பிள்ளைகள் வந்து அகோரியோட பிள்ளைகள்னு சொல்லப்படுறதோட அந்த அடையாளத்தை மாத்தணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இதுவும் பிக் பாஸ்க்கு வந்து ரெண்டாவது நாள்லயே சொல்லியிருக்காரு கலையரசன். நான் பிக் பாஸ்ல ஜெயிச்சு எந்த கப்பையும் வாங்குறதுக்காக வரல, நான் என்னோட அடையாளத்தை மாத்திக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அதோட அகோரி கலையரசன் சொன்ன இன்னும் சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவரு முன்னாள் அகோரியா இருந்த போதிலும் கலைத்துறையிலும் சமூக சேவையிலும் நிறைய சாதனைகள் செஞ்சு கலையரசன் ஐக்கிய நாடுகள் சபையில் சர்வதேச இளைஞர் சங்கம் மற்றும் நிலையான மேம்பாட்டு இலக்குகளின் இளைஞர் தூதுவராக சென்று பேசிட்டு வந்திருக்கிறதும் சொல்லியிருக்காரு. நாட்டுப்புற கலைகள்ல பல கின்னஸ் சாதனைகளும் செஞ்சிருக்காரு. தன்னோட கண் இமைகள் வழியா ஊசிய குத்தி கரகாட்டம் ஆடியது போன்ற சவாலான நிகழ்ச்சிகளை செஞ்சு சாதனை படைச்சிருக்காரு. மதிப்புறு முனைவர் பட்டமும் பெற்றிருக்காரு கலையரசன். இதெல்லாம் பார்த்து இவர் ஒரு அகோரின்னு தெரியும், ஆனா இத்தனை சாதனைகள் செஞ்சிருக்காருன்னு இப்பதான் தெரியுதுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க.